வணக்கம், என் பேர் சசிகுமார். நான் வந்து கோத்தகிரியை சேர்ந்த ஒரு குண்டடா பிரிவு பகுதியில் வசிக்கிற ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ நான் வந்து புது மீட்ஸ் ஹேண்டில் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்படி என்னோட மீடியம்ஸ் எல்லாமே புதுசு புதுசாக வந்தது. ஸோ இப்போ நான் ரஸ்ட் ஆர்டிஸ்ட்டாக இந்தியாவில் ஒன் ஆஃப் the rust ஆர்டிஸ்ட்டுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ பட் இப்போ வந்து நான் வந்து நம்பர் ஒன் ஆர்டிஸ்ட்டாக இருக்கணும்னு நினச்சி நான் வந்து இப்போ ரஸ்ட்டை வந்து இது பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ரஸ்ட் ஆர்டிஸ்ட் நான் தான். ஸோ இதுக்கப்புறம் என்னோட கலைகளில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நான் மூவ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்படி நான் மூவ் பண்ண ஆரம்பிக்கும் போது நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோட யூஜி படிப்பை வந்து நான் கோயம்புத்தூர் காலேஜ் ஃபைன் ஆர்ட்டில் முடித்தேன். அதுக்கப்புறம் என்னோட பிஜியை வந்து நான் Tamil Nadu doctor J Jayalalithaa music and fine art யூனிவர்சிட்டியில் முடித்தேன். ஸோ இதுக்கப்புறம் என்னோட கலைகளில் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நான் மூவ் ஆகிறதுக்காக சிந்திச்சுட்டு இருந்தேன். ஸோ இப்போ ரஸ்ட் ஆர்ட்டை நான் மெயின் இது பண்ணிருக்கேன். ஸோ இந்தியாவில் நான் பண்ணும்போது புது புது இடங்களில் நான் ஷோ வைக்கணும்னு எண்ணம் என்னோட எண்ணம். ஸோ அப்படி நான் வந்து மும்பையில் ஃபஸ்ட்டு ஷோ வைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் பெங்களூரு, கேரளா, பாண்டிச்சேரி, மாஹி, தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் வச்சுருக்கேன், கோயம்புத்தூரில் வச்சுருக்கேன். இந்த கடந்த ஒரு வருஷத்தில் மட்டும் நான் அஞ்சு ஷோக்கில் வச்சு வச்சுருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நான் என்னோட ஜ- என்னோட லைஃப்பை வந்து நான் இந்த ஆர்ட்டுக்குள்ளேயே கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன மாதிரி இங்கேருந்து மலையிலேருந்து கீழே போய் படிக்கிறதுக்காக நிறைய குழந்தைகள் ஆர்வத்தில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இங்கே ஒரு அகாடமி ஆரம்பித்து தமிழ், அதாவது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அகாடமி ஆரம்பித்து இங்கே நடத்தணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோளாக இருக்குது. இதுக்காக நான் வந்து நிறைய இடத்துல நான் வந்து மனுக்களும் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறையா இப்போ விஷயங்களை வந்து வெளிக்கொண்டு வரணும். குழந்தைகளை வந்து எப்போவுமே வந்து ஒரு நல்ல வழியில் நடத்தணும்னா அவங்களுக்குன்னு ஆர்ட்டோ இல்லை ஸ்போர்ட்ஸோ வந்து நல்ல வழியில் நடத்துங்கிறது என்னோட நம்பிக்கை. ஸோ இந்த மாதிரி பேரண்ட்ஸும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களோட க அவங்களோட அஹ், தனித்திறமைகளை வந்து வெளிக்கொண்டு வரணும். அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவங்க மூவ் ஆகுறதுக்கு அதுவும் ஒரு நல்ல வழியாக இருக்கும். இதுக்காக நான் அரசாங்கத்திட்ட வச்சுக்கிற ஒரே கோரிக்கை, இங்கே நீலகிரியில் ஒரு அகாடமி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான். Thank you.